பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த்துக்காக வந்து பரமபதம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தில் வந்து லேக்காவை எப்படி இருந்தாலும் வந்து ஜெயிக்கணும்னு ராணி வந்து மும்முரமாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் லேக்கா வந்து இது மாதிரி கேலித்தனமாக விளாட்றது ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரியாது. சில போட்டியில் ஜெயிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராணி தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து பேரதிர்ச்சி ஆயிடுச்சு லேக்காக்கு. என்னடா இவ நம்ம சித்தார்த்துக்கு வந்து ஆப்பு வச்சுட்டு அவனை தன்னோட கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி தான் பட்டமாக இருக்காங்க. இன்னமும் எத்தனை நாள் தான் வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கிறது, லாராவாக இருந்தாச்சு, தோத்துட்டேன்னு தெரிஞ்சோன்னே என்னோட சுயரூபம் தெரிஞ்சிச்சுன்னா லேக்காவாக இருக்கேன், லேக்காவாக இருந்தும் பிரயோஜனப்படலையே அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன லேக்கா நீங்களே தோற்று போயிட்டீங்க போல இருக்கே. ஆமாம் எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக லேக்கா ரூமுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தர்ஷினி மலர்வெளியிலேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க. எங்கள் ராணியெல்லாம் ஜெயிக்க முடியுமா? அவள் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா யாராக இருந்தாலும் தோக்கடிச்சிருவா. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேரை வந்து தோக்கடிச்சிருக்கா ராணிங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து அவங்களாலேயும் வந்து ஜீர்ணிக்க முடியல. அப்படியே சோகமாக வந்து தன்னந்தனியாக வந்து போகிறாங்க. தமனா நம்ம தோத்ததெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, இங்கே லேக்காவே வந்து ராணி முன்னாடி வந்து சமாளிக்க முடியாமல் வந்து துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்மலாம் சாதாரண மனுஷங்க, நம்மளால் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம லேக்கா ரூம்குள்ளே வந்து போகலான்னு சொல்லிட்டு யதார்த்தமாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம ராணி போய் பார்த்தா தான் தெரியுது அங்கே பெரிய ஒரு சட்டை வந்து கிடக்குது. என்னடா அது இவ்வளோ பெரிய சட்டை வந்து கிடக்குது, இதுக்கு முன்னாடி லாரா இந்த ரூமில் இருந்தாங்க, அவங்கள்ட்ட இந்த சட்டை இருந்துச்சுன்னா லாஜிக் படி கரெக்டு. ஆனால் லேக்கா எதுக்கு இந்த சட்டையை வந்து எடுத்து வச்சுருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக இருக்காங்க. லேக்காட்டையே வந்து கேட்போன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. சித்தார்த் வந்து கரெக்டாக வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. என்னாச்சு? இல்லை லேக்காட்ட போய் பேசலான்னு. என்ன நீ ஜெயிச்சிட்டே அவங்க தோத்துட்டாங்கன்னு வெறுப்பேற்றலான்னு பார்க்குறியா? அடி வாடி உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி தூங்க மாட்டியா? எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கியா, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், நீ ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லும்போது லேக்கா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம ராணி, என்ன ஆச்சு ராணி, என்னை பார்க்கணுன்னு சொல்லியிருந்தியாமே? ஆமாங்க உங்களை பார்க்கணுன்னு தான் சொல்லியிருந்தேன், ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எப்படி சட்டையெல்லாம் வந்து வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன ராணி சொல்கிற, ஒன்றும் புரியலையே. இல்லை லாரா வந்து இருந்தப்ப ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து இங்கே தப்பு தப்பாக நடந்துகிட்டு இருந்துச்சு, அதான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, இப்போ எதுக்கு இவ லாராவை பற்றி பேசுகிறா? ஒரு வேளை ராணி வந்து அடுத்தது ப்ரில்லியண்ட்டாக வந்து நம்ம தான் லேக்கா லாரான்னு கண்டுபிடிச்சிட்டாலோ அப்படின்னு சொல்லி பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது இவங்களோட ஆக்டிவிட்டீஸில் எதுவும் வந்து சரியில்லையேங்கிற மாதிரி தான் ராணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பின்ன எதுக்குங்க இவ்வளோ பெரிய சட்டை உங்கள் ரூமில் இருந்துச்சுன்னு சொல்லி அந்த சட்டையை வந்து உருட்டி விட்றாங்க. அப்பன்னு பார்த்து இது எல்லாத்தையும் வந்து தமனா வந்து ஒட்டு கேட்குறாங்க.
நிச்சயம் வந்து ஆப்பு வாங்க போகிறா. இப்போ லேக்கா இருக்கிற கோவத்துக்கு வந்து மாறி ராணியை வந்து பத்திரமா அமுச்சு வச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க தமனா கேங்கலாம். நீ வேற தமனா, நிச்சயம் வந்து லேக்கா வந்து உருமாறினாலும் ராணி தான் வந்து ஜெயிப்பா போல இருக்குது. ஏன்னா ராணி வந்து சாதாரண ஒரு பொண்ணே கிடையாது, அவகிட்ட வேற ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து உருமாறலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கரெக்டாக வந்து சித்தார்த்து வர சவுண்டு கேட்டோன்னே, என்ன இவ தூங்குறதுக்காக வந்து கூப்பிட்டா, இவ என்ன வரவே மாட்டேங்கிறா, லேக்காட்ட பேசியாச்சா என்ன, சித்தார்த்து முன்னாடி இப்போ மாறினா நிச்சயம் இதுக்கு பின்னாடி பெரிய பிரச்சனையாயிடும், என்ன ஆச்சுன்னொன்னே இந்த விஷயத்த வந்து சித்தார்த்துக்கிட்ட கேட்காதீங்க அப்புறம் பார்த்துக்கலான்னொன்னே என்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் இல்லை சித்தார்த்துன்னொன்னே சரி அப்புறம் பேசிக்கலாம் எதுவாக இருந்தாலும், சரிங்க காலையில் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. உடனே வந்து லேக்கா வந்து திருட்டு மொழி முழிக்கிறது எதுவுமே வந்து நம்ம ராணிக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா இது இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடந்திருக்கு, அவங்க எதுவுமே சொல்லாமல் சும்மா வந்து இது இருக்குது, இது லாராவோடது, நான் தான் பத்திரமா வச்சுருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, இதனால் வேற எதுவும் சந்தேகம் வர மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது லேக்கா வந்து தப்பிச்சிட்டாங்க. ஏங்க நீங்களே வந்து பெருமூச்சு விடுறீங்க அப்படின்னு ரகுவரன் வந்து வம்புழுக்கிறாங்க லேக்காவை. நாங்கள் எதுவும் பயந்தா சரி, நீங்கள் எதுக்குங்க பயப்படுறீங்க? நான் பயப்படுறேன்னா நான் பயப்படுறேன்னா சித்தப்பா தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க லேக்கா கிட்ட. பின்ன என்னம்மா நம்ம தான் வந்து பயப்படுறோன்னா இவங்களும் இதே மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவரை இங்கேருந்து போக சொல்லுங்கள், இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே லைட்டாக வந்து மாறி காட்டுறாங்க. சித்தப்பா போகிறீங்களான்னொன்னே டக்குன்னு வந்து அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க நம்ம ரகுவரன். அவர் ஏதோ வந்து புரியாமல் பேசுகிறாங்க. அவங்க சொன்னதும் கரெக்டு தான், எனக்கே தூக்கி வாரி போடுது ராணி பக்கத்தில் இருக்கிறப்ப. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவன் என்னை கண்டுபிடிச்சிட்டானா, சித்தார்த்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டானா என்னால் காரியத்தை சாதிக்க முடியாது. இந்த ராணியை பார்த்தா நான் பயப்படுவேன், சித்தார்த்தை வந்து என்னால் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலங்க முடியலங்கிற வருத்தம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம லேக்கா. ஒரு பக்கம் சரிங்க அடுத்த திட்டத்தை வந்து போடுங்க, கஷ்டப்பட்டு என்னென்னமோ செய்கிறோம், ஆனால் எதுலேயுமே வந்து ஜெயிக்கவே முடியலையே. நானும் வந்து ராணியை வந்து தோக்கடிக்கலாம் தான் ஒரு இடத்த கூட்டிகிட்டு போனேன், அங்கே வந்து பார்த்தா நடந்ததெல்லாம் உல்டாவாக நடந்துச்சு. நேத்ரா வந்து திட்டம் போட்டாங்க, நேத்ராவையும் வந்து தவிடுபடியாக்கிட்டா நம்ம ராணி. இப்போ நீங்கள் ஒரு திட்டம் போட்டீங்க, வரிசையாக வந்து ராணி ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க, நம்ம ஜெயிக்கவே முடியல, ஏதாவது ஒன்று பண்ணுங்க லேக்கா. சரி அடுத்த திட்டத்தில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சைலண்ட்டாக அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராணி வந்து பட்டமாகவே இருக்குது. ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் எதுக்காக அவங்க பயப்படணும்? தூங்கினதுக்கப்புறமேட்டுக்கு மீன்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து ரெட் கலரில் வந்து இருக்குது அந்த தண்ணியெல்லாம். என்னடா அது இங்கேயும் வந்து சத்திய சோதனையாக இருக்கே, அப்போனா லாரா வந்து சந்தேகப்படுற மாதிரி அவங்க லாராவை பார்த்து நம்மளை வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொன்னனால பட்டமாக இருக்காங்களா, இல்லை இந்த லேக்கா தான் லாராவா, அவளால் தான் வந்து மாற்றிக்கிட்டே இருக்க முடியும் இல்லை கெட்டப்ப அப்படின்னு சொல்லி ராணி வந்து சந்தேகப்படுறாங்க. சரி காலையில் ஆகட்டும், லேக்காவா இல்லை லாராவான்னு கண்டுபிடி அப்படின்னு நம்ம ராணி வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சித்தார்த் வந்து கேட்குறாங்க, இன்னும் நீ தூங்கலையா? சரியா நான் தூங்கிட்டேங்கிற மாதிரி சித்தார்த் கிட்ட வந்து பேசுகிறாங்க.